கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே பல்வேறு சிறப்புகளை உடைய மாதம். அதுவும் இந்த மாசம் சூரியனுக்கு என்ன பேரு தெரியுங்களா? விஷ்ணு ஆதித்யன் என்ற பெயர். விஷ்ணு ஆதித்யன் என்று சொன்னாலே இந்த மாதத்திலே கேட்டதை தருவான் என்பது ஒரு பொருள்.
ஐயா, இந்த அருகோண சக்கரம் வரைஞ்சு அதுல எப்படி விளக்கு ஏத்துறது?
ஆமா, அருகோண சக்கரத்துல விளக்கேற்ற தேவையில்லை. பெயிண்ட் புக் வாங்கிக்கோங்க.
ம்.
மேலே ஒரு சிகப்பு ட்ரையாங்கிள், கீழே ஒரு சிகப்பு ட்ரையாங்கிள் சேர்த்தா அருகோண சக்கரம். கரெக்டாக உங்களுக்கு ஈஸி.
ம்.
அப்போ அதை வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் உங்கள் கரத்தை அது மேலே வச்சுக்கோங்க. முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ அரசே, என் அப்பனே ஐயனேன்னு என்ன தோணுதோ உங்களுக்கு முருகனை, உங்க முருகன் நீங்க எப்படி வேணா கூப்பிடலாம். இல்லை ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. திருவண்ணாமலையில் ஒரு காலத்திலே ஒரு யுகத்திலே தங்கத்தில் மலையாக இருந்து பிறகு வெள்ளியில் இருந்து நம் கலியுகத்தில் காணக்கூடிய வகையிலே மாறி இருக்கிறது. திருவண்ணாமலைக்கு சோனாச்சலம் என்றும் ஒரு பெயர் உண்டு, அருணாச்சலம் என்றும் ஒரு பெயர் உண்டு. வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு நிலைகளிலே தேவர்கள் வந்து வழிபட்ட இடம் அது. எப்பொழுது சிவா என்று சொன்னோமோ, சிவசிவா என்று சொல்கின்றோமோ, அக்கணமே உங்கள் கர்ம வினை தீர்ந்து விடுகிறது. யாரெல்லாம் இந்த கார்த்திகை தீபத்து கதையை கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே நலம் வளம் எல்லாம் பெருகட்டும், ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் துவங்கட்டும்னா.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது மிகச்சிறந்த பலன்களை தரும் என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தினமும் தீபமேற்றி வழிபடுவது உயர்ந்த பலன்களை தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் இல்லந்தோறும் காலை மாலை இருவேளையிலும் தீபமேற்றி வழிபட்டால் வாழ்க்கை பிரகாசமாகிவிடும். அதிலும் குறிப்பாக மகா தீபம் திருக்கார்த்திகை அன்று வீடு முழுவதும் அகல் விளக்குகளால் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள இருள் அகன்று ஒளி வீச தொடங்கிவிடும். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இதுக்காக நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் ஐயா பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சகோதரி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும்.
ஐயா, எல்லாருமே கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடணும்?
கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே பல்வேறு சிறப்புகளை உடைய மாதம். அதுவும் இந்த மாசம் சூரியனுக்கு என்ன பேரு தெரியுங்களா? விஷ்ணு ஆதித்யன் என்ற பெயர். விஷ்ணு ஆதித்யன் என்று சொன்னாலே இந்த மாதத்திலே கேட்டதை தருவான் என்பது ஒரு பொருள். மேலும் இந்த கார்த்திகை பௌர்ணமி என்றும் கார்த்திகை தீபம் என்றெல்லாம் சொல்கின்றோம். அந்த நன்னாளிலே சூரியன் உச்சத்திலே இருப்பான் ரிஷபத்துல. அப்போ அம்மா என்று சொல்லக்கூடியவள் யார்? அந்த பராசக்தியாக விளங்கக்கூடியவள் சந்திரன். அந்த தரக்கூடிய கருணை படைத்த அந்த பராசக்தி லலிதா திரிபுர சுந்தரி, பைரவி, நான்முகி, நாராயணி எங்கே இருக்கிறாள்? ரிஷபத்திலே இருக்கிறாள். ரிஷபம் என்னன்னு பார்க்கணும். காலபுருஷ தத்துவத்திலே இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய இடம்.
ஐயா, எல்லா ஆண்டுமே கார்த்திகை தீபம் வருது. இந்த ஆண்டு வரும் கார்த்திகை தீபம் என்ன சிறப்பு?
இந்த வருடம் என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கணும். சனீஸ்வரன் எங்கே இருக்கிறான்? மீனத்திலே இருக்கிறான். மீனத்தில் இருந்து மூன்றாம் பார்வையாக சந்திரனை பராசக்தியை வணங்கி நிற்கிறான். அப்போ சனீஸ்வரன் அந்த பராசக்தியை பார்த்து வணங்கி நிற்கிறான். அது மட்டும் அல்லைங்கய்யா, நமக்கு குருவானவர் மீண்டும் அருளக்கூடிய நிலையிலே அதற்கு அடுத்த வீட்டுல, இதை வந்து யோகத்துல சொல்லுவாங்க, அனபா யோகம் சுனபா யோகம்னெல்லாம் சொல்லுவாங்க. சந்திரனுக்கு அடுத்த வீட்டிலே குரு இருக்கக்கூடிய தன்மையும் பெரும் நன்மையை தரக்கூடியது என்றே சொல்லுவார்கள். இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில எத்தனையோ சிரமங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவை தீர வேண்டும், ஒரு ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வர வேண்டும் என்றெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நன்னாள் எவ்வாறு வந்தது என்பதை உணர வேண்டும். அடி முதல் காண முடியாத அண்ணாமலையான் என்று சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஒரு காலத்திலே ஒரு யுகத்திலே தங்கத்தில் மலையாக இருந்து பிறகு வெள்ளியில் இருந்து நம் கலியுகத்தில் காணக்கூடிய வகையிலே மாறியிருக்கிறது. திருவண்ணாமலைக்கு சோனாச்சலம் என்றும் ஒரு பெயர் உண்டு, அருணாச்சலம் என்றும் ஒரு பெயர் உண்டு. வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு நிலைகளிலே தேவர்கள் வந்து வழிபட்ட இடம் அது. அப்போ இந்த திருவண்ணாமலையிலே அந்த பரமசிவனானவர் கல்லால மரத்தடியிலே தவத்திலே ஆழ்ந்திருக்கிறார். நான்முகனுக்கும் நமது விஷ்ணுவுக்கும் ஒரு சந்தேகம். ஐயா என்னப்பா, இந்த சிவபெருமானை கண்டு வணங்க வேண்டுமே, திருமுடியை காண வேண்டுமே, திருப்பதத்தை காண வேண்டுமே, எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதாங்க. நாமளும் நினைப்பதில்லையா, அந்த ஈசனை சென்று காண மாட்டோமா, அவன் திருமுகத்தை பார்க்க மாட்டோமா, அவன் அப்படியே அந்த முடியை கண்டார் முடியே கண்டார், பதத்தை கண்டார் பதமே கண்டார்னு சொல்லுவான். அப்போ அந்த பக்தியின் பொருட்டாலே இந்த திருவிளையாடல் நடக்கிறது. உடனே என்ன செய்கிறார் நமது பிரம்மனானவர், அயன் என்று சொல்லுவோமே, அவர் உடனே ஒரு வடிவாகி அன்ன பட்சியாகி ஸ்வர்ண அன்ன பட்சியாகி மேல் நோக்கி கிளம்புகின்றார். பெருமாளோ வராக ரூபம் எடுக்கின்றார். அப்போ இந்த வராக ரூபத்தை இப்ப ரொம்ப சிந்திக்கணும். காரணம் என்னன்னா, நாம் இப்ப பேசக்கூடிய காலகட்டத்திலே ராகுவானவர் சதயத்திலே இருக்கிறார். ஒரு 6 மாசம் அப்படிதாங்க இருக்க போறாரு. அப்போ சதயத்தில் ராகு இருக்கும் பொழுது உலகத்திலே பல்வேறு நிலை மாற்றங்கள் வரும். ஏன்னா ராகுவிற்கு அதிதேவதை வராகமூர்த்தி. அப்போ அந்த வராகமூர்த்தி பார்க்கிறார், நான் அந்த ஈசனது திருவடியை காண வேண்டும் என்று சென்று கொண்டே இருக்கிறார். பூமியை குடைந்து செல்கிறார். இறைவனது அடியையும் முதலையும் காண முடியுமா? முடிவும் முதலும் இல்லாதவன் அந்த ஈசன் சிவபெருமான். எனவே தேடி தேடி இருவரும் களைப்படுகிறார்கள். உடனே வராகமூர்த்தியாக இருக்கக்கூடிய விஷ்ணு, அப்பா உன்னோட திருவடியை காண இயலவில்லை என்று தன் இயலாமையை வெளிப்படுத்துகிறார். இருப்பதிலேயே பெரிய விஷயம் என்னன்னா, ஐயனே அருணாச்சலா ஆவது ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் செயலே என்று நாம் சொல்லுவதுதான். அனைத்தும் அந்த அருளாளன் அருணாச்சலன் அருளக்கூடியதை தவிர நீங்களோ நானோ எதையும் செய்ய இயலாது. அனைத்தும் உன் அருளால் அருளாளா அருணாச்சலா என்று சொல்லி அந்த ஈசனானவன் அவரது பதத்தை காண இயலவில்லையே என்று சொல்லி வராகமூர்த்தியாக விஷ்ணு வணங்கி நிற்கிறான். பிரம்மனுக்கோ சிறிது பொய் பேச வேண்டி வந்து விடுகிறது. எல்லாருக்கும் வருவதுதான். When ego goes grace comes என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ஈகோ என்று சொல்லக்கூடியது அவ்வளவு எளிமையாக சென்று விடுமா? உடனே மேலே செல்கிறார். ஒரு தாழம்பூ வந்து கொண்டிருக்கிறது. பொய் பேசச் சொல்லுகிறார் பிரம்மன். அதுவும் பொய் பேசி விடுகிறது. ஈசனின் சினத்துக்கு ஆளாகி விடுகிறது. இவ்வாறு நடந்த சூழ்நிலையிலே ஈசனிடம் இருவரும் வேண்டி வணங்கி நிற்கிறார்கள். எப்பொழுது சிவா என்று சொன்னோமோ, சிவசிவா என்று சொல்கின்றோமோ, அக்கணமே உங்கள் கர்ம வினை தீர்ந்து விடுகிறது. அப்போ பரம கருணை தயாளன் அல்லவா அந்த ஈசன் சிவபெருமான். உடனே சொல்கின்றான், கண்ணே நாராயணா, பிரம்மனே, தெரியாம தப்பு பண்ணிட்டீங்கப்பா. இந்த நன்னாள் கார்த்திகை தீபம் என்ற வகையிலே கொண்டாடப்படட்டும். யாரெல்லாம் இந்த கார்த்திகை தீபத்து கதையை கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே நலம் வளம் எல்லாம் பெருகட்டும், ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் துவங்கட்டும்னா. அப்போ சிவபெருமானின் கருணையை தரக்கூடிய நாள். மற்றொன்று பௌர்ணமின்னு சொல்றோம். இந்த பௌர்ணமி நன்னாட்களிலே சித்ரா என்ற ஒரு தேவதையாக பராசக்தி தன்னை வெளிப்படுத்துகின்றான். இது என்னப்பா சித்ரா அப்படின்னா சித் ரூபணி. நீங்க சித்தத்துல என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க வேணா பாருங்கய்யா, கார்த்திகை தீப நன்னாள்ல அம்மா பராசக்தி சமயபுரத்து தாயே கருமாரி என்று எதையாவது வேண்டி வையுங்களே, நல்லதை கேட்டதையும் தருவாள், கேட்காததையும் தருவாள், கற்கண்டாக வாழ்க்கையை மாற்றி விடுவாள். இப்ப என்ன செய்யணும்? கார்த்திகை தீபத்தன்று மனசுல நல்ல எண்ணங்கள் இருக்கணும். உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையிலே வண்ணங்களாக மாறுகிறது.
அப்போ வருஷா வருஷம் karthigai deepam கொண்டாடி விட்டோம் ஐயா, எங்கள் வாழ்க்கையிலே இருள் அகலவில்லையே என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அறையிலே ஒளியை ஏற்படுத்த முடியும், இருளை உருவாக்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். அந்த பராசக்தி எங்கேயும் பெரிய வெளிச்சம். ஆனா நாம் என்ன செய்கிறோம்? மனதிலே பயம், அச்சம் இதெல்லாம் நம்ம கிட்ட வந்துருது, ஒரு வெறுமை. அப்போ நம்மளை சுத்தி ஒரு செவுரை கட்டிக்கிட்டு நாம உள்ள என்ன பண்றோம்? இருள் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். இந்த இருளை அகற்ற என்ன செய்ய வேண்டும்? உங்ககிட்ட கடவுள் எத்தனையோ ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களிடம் ஒரு செல்பேசி இருக்கிறது, அதுக்கு ஒரு டேட்டா இருக்கு, அதுக்கு காசை கொடுத்துருக்கான், அதுவே பெரிய விஷயம்தானே. அந்த நன்னாட்களிலே இறைவனுக்கு நன்றி என்று சொல்லி பழக வேண்டும். இந்த நன்றி என்று சொல்ல துவங்கினால்தான் பலன் பெருக துவங்கும். ஐயா எனக்கு கடன் பிரச்சனை இருக்கியா, எனக்கு என் கடன் தீர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஏற்கனவே கொடுத்த பரிசுகளுக்கு நன்றியை சொல்லவில்லை என்று அந்த பராசக்தியின் யக்ஷினிகள் நினைத்துவிடும். பராசக்தி நினைக்க மாட்டா. எப்பவுமே ஏஞ்சல்ஸ்னு ஒன்று உண்டு, தெரிஞ்சுக்கோங்க. இதை தமிழ்ல யக்ஷினின்னுவோம். அப்போ அந்த யக்ஷினிகள் நினைக்குமா, பராசக்தி எல்லா நன்மையும் கொடுத்துருக்கா இவனுக்கு, அதுக்கு என்னைக்கான இவன் நன்றி சொன்னானா அப்படின்னு எதிர்பார்க்குமா. அப்போ பராசக்திக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அப்போ என்ன செய்யணும்? அம்மா பராசக்தி, என் வாழ்க்கையிலே வண்டி வாகனம் தந்திருக்கிறாய், அது சைக்கிளாவே இருக்கட்டுமே, எனக்கு ஒரு வசதியாக தங்கக்கூடிய கூரையை தந்திருக்கிறாய், அனைத்து நலத்தையும் பலத்தையும் தந்திருக்கிறாய் பராசக்தி, கேட்டா ஒரு காப்பியும் தந்திருக்க, உனக்கு இதுக்கு மேல என்னம்மா நன்மை அப்படின்னு சொல்லணும். அப்போ பராசக்தி எல்லாத்தையும் தரா. அந்த நன்மையை நீங்கள் கார்த்திகை தீபத்தன்று வேண்ட துவங்கிவிட்டால் வேண்டியது வேண்டியவாறு கிடைக்கும். அப்போ கிருத்திகா நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கணும். அப்போ கிருத்திகையே அக்னியின் தத்துவமானது. இந்த கிருத்திகா நட்சத்திரம் 6 கார்த்திகை பெண்கள், 6 இது சொல்றோம் இல்லையா, ஸ்டார் ஆஃப் டேவிட்னு எல்லாம் சொல்லுவாங்க. மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த 6 இது போட்ட கீழே ஒரு ட்ரையாங்கிள் முக்கோணம், மேல ஒரு முக்கோணம். அப்போ அருகோண சக்கரம். இந்த அருகோண சக்கரமாக விளங்கக்கூடியவளே அந்த கிருத்திகா நட்சத்திரம் தான். ஆறுமுகனை தன் கரத்தில் எடுத்து வளர்த்து தந்த அந்த கிருத்திகா நட்சத்திர தேவதைகளை நினைக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நான் சொன்னதைப் போல சூரியனுக்கு பிரகாசன் என்ற ஒரு பெயர் உண்டு. அவன் பரம பிரகாசமாக இருக்கிறான். அந்த பிரகாசத்தை உங்களிடம் தரக்கூடிய பராசக்திக்கு பேர் விமர்ஷா அப்படின்னு பேரு. இந்த பராசக்தியும் விமர்ஷாகும். அதாவது யோசிச்சு பாருங்களேன், அம்மாவும் அப்பாவும் அப்படியே பார்த்துக்கிறாங்களாம். என்னைக்கு? கார்த்திகை தீபத்தன்னைக்கு. நம்ம கொழிஞ்சைங்க நல்லா இருக்கட்டும், கேட்பதை தருவோம், கேட்காததையும் தருவோம், பலத்தை தருவோம், நலத்தை தருவோம், பலத்தை தருவோம்னு. எல்லாரும் இப்போ ஒரு அச்சத்துல இருக்கீங்க. ஐயா ஜாதகத்துல குரு சரியில்லைன்றான், சனி சரியில்லைன்றாங்க, எதுவுமே சரியில்லை, வேலை இருக்குமான்னு தெரியல அப்படின்றீங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வருமானத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் என்பது ஒரு சேனல் தான். ஆனால் எல்லாவற்றிற்கும் சோர்ஸாகவும் ரிசோர்ஸாகவும் இருப்பது அந்த முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானது பரம அருளையும் பெற்றுத்தரக்கூடிய நாள் எது? இதே கார்த்திகை தீபம்தான். அப்போ இந்த கார்த்திகை தீபத்திலே செவ்வாயாக விளங்கக்கூடிய அந்த செவ்வேல் பரமன் குமரன் முருகன் குகன் கந்தன் கார்த்திகேயன் அவனை மனதார நினைக்க வேண்டும். இதுல ஒரு அரிய கதையை ஒண்ணு சொல்றேன். கார்த்திகை தீப நன்னாள்ல இப்ப நிறைய பேர் என்ன தெரியுங்களா, வேல்மாறல் பதிகம் அப்படின்னு படிக்கிறீங்க. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார், பவானியில் தான் அவதரித்தார். இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறலை இயற்றி விடுகிறார். அவருக்கு இருக்கக்கூடிய மந்திர கட்டுக்கள் விளங்குகிறது. மலையில, திருத்தணி மலையில ஏறிட்டு இருக்காங்க. என்னைக்கு? கார்த்திகை தீபத்தன்னைக்கு. கற்பனை பண்ணிக்கோங்க. நேர அப்படியே ரீவைண்ட் பண்றீங்க. ஒரு 70-80 வருஷம் முன்னாடி எல்லாம் போய் யோசிச்சு பாருங்களேன், திருத்தணி எவ்வளோ பெரிய காடா இருந்திருக்கும். இப்பவே அதெல்லாம் கொஞ்சம் காட்டுப்பகுதி மாதிரி இருக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 90 வருடங்கள் முன்னால் அவருடன் ஒரு பக்தர்கள் குழு கார்த்திகை தீபத்தன்று திருத்தணி மலையிலே ஏறிக்கொண்டிருக்கிறது. உடனே சொல்கிறார், கந்தனுக்கரோகரா, முருகனுக்கரோகரா, வேலனுக்கரோகரான்னு சொல்லிட்டு ஒரு விளக்கை ஏத்து கேட்டது கிடைக்குன்றார். கூட வரவன் சொல்றான், ஐயா காட்டுக்குள்ள வரோம், சாப்பாட்டுக்கு இல்ல, வழி இல்ல, இதை சொன்னா நல்லது நடக்கும்ன்றீங்களேன்னு செஞ்சுப்பார். உடனே ஒரு விளக்கை ஏற்றுகிறான். இட்லி காப்பி வேணும் அரோகரா, டீ குடும் அரோகரான்னு விளையாட்டா சொல்றான். திடீர்னு ஒருவர் வருகிறார். அந்த காட்டுப்பகுதியிலே அவையெல்லாம் இருக்கிறது, தந்துவிட்டு மறைந்து விடுகிறார். உடனே அவர் சொல்கிறார், பாவி, நீ இந்த நேரத்தை பயன்படுத்தி எனக்கு முக்தியை தா அரோகரா, மோட்சத்தை தா அரோகரா என்று கேட்டிருந்தாலும் தந்திருப்பாரே. இந்த நாள் என்ன தெரியுமா? இன்னைக்குத்தான் கார்த்திகை தீப நன்னாள். இன்று முருகனிடம் எதை சொல்லி கேட்டாலும் தந்திருப்பான், பரவாயில்லை, அதை உனக்கு உணர்த்துவதற்காக இப்போதைக்கு இட்லி காப்பியை தந்தாரேன்னு ஒரு புன்னகை செய்தாராம். சூட்சுமம் புரியுதுங்களா? வீட்டுல கூட ஒரு விளக்கேத்துங்க, முருகனுக்கு மனசார பாட்டு பாடுங்க. முருகா முருகா என்று அழைத்தால் உருகாதாருண்டோ? கேட்டு பாருங்க. கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றி உங்கள் இல்லத்திலும் முருகனை மனதார அழைத்து கேட்டால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், வாழ்க்கையில் இனி வளம்தான்.
ஐயா, இந்த அருகோண சக்கரம் வரைஞ்சு அதுல எப்படி விளக்கு ஏத்துறது?
ஆமா, அருகோண சக்கரத்துல விளக்கேற்ற தேவையில்லை.
ம்
என்ன பண்ணுங்க, ஒரு பெயிண்ட் புக் வாங்கிக்கோங்க.
ம்
மேலே ஒரு சிகப்பு ட்ரையாங்கிள், கீழே ஒரு சிகப்பு ட்ரையாங்கிள் சேர்த்தா அருகோண சக்கரம். கரெக்டாக உங்களுக்கு ஈஸி.
ம்
அப்போ அதை வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் உங்கள் கரத்தை அது மேலே வச்சுக்கோங்க. முருகன் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. இதுக்கு சுத்த பத்தம் அது இதெல்லாம் கிடையாது, எந்த ரூல்ஸும் கிடையாது. எப்படி வேணா சும்மா நோட்டில் வரைகிறீங்க, பிளெயின் ஒயிட்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
நோட்லயே வரைஞ்சிடலாம். ம் ம் ஓகே.
நோட்டு சாதாரண ஒரு சிகப்பு பேனா இப்படி ஒரு இது பண்ணிட்டு அதில் கையை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகத்து வாழ அரசே என் அப்பனே ஐயனேன்னு என்ன தோணுதோ உங்களுக்கு முருகனை, உங்கள் முருகன் நீங்கள் எப்படி வேணா கூப்பிடலாம், இல்லை ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணுறீங்க. ஏதோ ஒரு விஷ பிரார்த்தனை பண்ணுங்க. அது அழுகையுடன் கூடிய பிரார்த்தனையாக இருக்கக்கூடாது. என்னிடம் ஒரு பொருள் இல்லை என்று கற்பனை செய்தால் அது உருவாக்குவது சிரமம். உண்மையால தெரிஞ்சுக்கோங்களேன், எல்லாவற்றையும் ஈர்ப்பது நமது எண்ணங்கள் தான். நாம் எதை நினைக்கிறோமோ அது நம்மிடம் வந்து விடுகிறது. இதுதான் சத்தியம், பிரபஞ்சத்தின் விதி இதுதான். இந்த பிரபஞ்சத்துக்கே நாயகனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அவனால எல்லாமே சாத்தியம். நம்ம இது தர இதுதான் அவனால முடியுன்றது கிடையாது. அப்போ நீங்க, நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு இது நடந்தால்தான் இந்த பிரச்சனை தீரும் என்ற கற்பனையில் ஆழ்ந்து விடக்கூடாது. ஏதோ ஒரு வேலையில இருப்பீங்க, இந்த வேலையில் வழியா எனக்கு பணம் வரணும்னு நீங்க கேட்கக்கூடாது. எனக்கு பணம் வரணும்னு தான் கேட்கணும் முருகன் கிட்ட. முருகனுக்கு அது எப்படியோ ஒன்று அவன் ஏற்படுத்திப்பான். நாம எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், யூதர்கள் கிட்ட பழகிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க என்னன்னா சோர்ஸை வணங்கணும், சோர்ஸை பிடிக்கணும். மற்றதெல்லாம் சேனல்கள். நான் சொல்வேன்ல, எப்படின்னா நீங்க விவசாயம் பார்க்கலாம், நீங்க வந்து ஒரு ஆசிரியராக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு மீடியாவில் இருக்கலாம், இதெல்லாம் சேனல்கள், இதெல்லாம் வழிகள். ஆனால் அதற்கு ஆதாரமாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான் தான். அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த வழியாக தான் எனக்கு இது வரணும்னு கேட்கக்கூடாது. முருகா எனக்கு இந்த பொருள் வேண்டும், முருகா எனக்கு ஆரோக்கியத்தை தா, ஐஸ்வர்யத்தை தா. எப்பொழுது பிரார்த்தனை செய்தாலுமே ஏற்கனவே அவன் செய்த ஒரு நன்மைக்கு நன்றியையும் சொல்லிவிட வேண்டும். ஏன்னா அப்பதான் என்னாகும், அந்த கூட இருக்கக்கூடிய யக்ஷர்கள், யக்ஷினிகள், மகர்ஷிகள் நல்லா இருப்பான். ஒரு பெரிய தேவதா வடிவம் இருக்கு அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும், முருகா என்னை +2ல பாஸ் பண்ண வச்சியே ஞாபகம் இருக்கா, அதுக்கு ஒரு நன்றி. நீங்க வாடகை வீட்லயே இருங்க, இந்த ஒரு வாடகை வீட்டில் தங்க வச்சிருக்கியே ஒரு நன்றி.
இந்த நன்றியை சொல்லும் பொழுது அதை முருகன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு தெய்வ வடிவத்தை சுற்றியும் உங்களுக்கு பல்வேறு யக்ஷர்கள், யக்ஷினிகள், கணங்கள் என்றெல்லாம் இருப்பார்கள். அவர்களுக்கு நம்ம தலைவனை புகழ்ந்துட்டான்ப்பா, நாம நன்மை செய்யணும் இந்த ஏஞ்சல்ஸுக்கு. உடனே உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிரார்த்தனைகளுக்கு இன்னும் வலிமை சேர்ந்து விடும். பிறகு முருகா எனக்கு ஒரு பெரிய வீடு தரப்போறப்பா, ECRல எனக்கு ஒரு 5 கிரவுண்ட்ல வீடு வந்திருக்கு, நன்றி என்று ஒரு 2 நிமிஷம் கற்பனை செய்து பாருங்கள். இந்த கற்பனை செய்து ஒரு சந்தோஷமா பிரார்த்தனை செய்வது. முன்னாடி அந்த நோட்புக்கில் கையை வச்சுக்கோங்க. இது அப்பப்போ செஞ்சுட்டு வரும்போது அது நடக்க ஆரம்பிச்சிடும். கார்த்திகை தீபத்தில் அடுத்த கார்த்திகை தீபத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்திலே உங்கள் ஆரோக்கியத்திலே ஒரு அடுத்த லெவலுக்கு போயிருப்பீங்க. சார் அதுக்கப்புறம் அந்த நோட்டை என்ன சார் செய்யறது?
ம்.
அந்த பேப்பரை ஏதான ஒரு நீர்நிலையில விட்டுடலாம், இல்லைன்னா உங்க தோட்டத்துல கால்படாத இடத்துல இது பண்ணலாம், இல்லாட்டி வச்சுக்கோங்க. என்னன்னா வருஷத்துல ஒரு நாள் வரைகிறீங்க, பிரார்த்தனை செய்கிறீங்க, மனசார பிரார்த்தனை அந்த கரத்தில வைத்து உங்க டைனிங் டேபிளில் வச்சு முருகா எனக்கு இதை தாப்பான்னு கேட்குறீங்க. அப்போ விளக்கேற்ற வெளிநாட்டில் இருப்பீங்க, வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, அங்கே உங்களுக்கு விளக்கேற்றக்கூடிய வாய்ப்பு இல்லாமல்லாம் இருக்கும். நெற்றியிலே ஒரு ஜோதியை நினைத்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த உடம்பே ஒரு சக்கிரம்தான், 7 சக்கிரங்களுடைய ஒரு அமைப்பு தான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞன், இதெல்லாம் ஒரு சக்கிரம் தான். எனவே இந்த ஆக்ஞா சக்கிரம் என்று சொல்லக்கூடிய இடம் புருவ மத்திக்கு கீழே. பெருசா உங்களுக்கு கற்பனை வரலைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. எடுத்த உடனே நீங்க எப்ப கண்ணை மூடினாலும் ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தான் வரும். அதெல்லாம் கட்டுப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு காஃபி கப்பில் நம்ம தண்ணியை ஊற்றினா ஏற்கனவே இருக்கிற காஃபி வெளியில போகணும், போகட்டும். 2 நிமிஷம் அந்த முருகனை கற்பனை பண்ணுங்க. முருகன் இருக்கிறான், கையில் ஒரு வேல் இருக்கிறது வலது கையிலே, கீழே ஒரு மயில் இருக்கிறது, நாகம் இருக்கிறது, அந்த வாசுகி நாகம் இருக்கிறது, சிரித்து கொண்டிருக்கிறான், உங்கள் சிந்தையிலே கலந்து கொண்டிருக்கிறான். ஓம் சரவண பவாய என்ற ஓசை கேட்கிறது. ஒரு 5 நிமிஷம் அந்த ஒரு எண்ணத்துல லயிச்சிருங்க. நீங்க கற்பனை செய்ய துவங்கி விட்டால் அந்த கதிர்வேலவன் உங்கள் வாழ்க்கையிலே வந்து விடுவான், கற்கண்டாக நல்லவற்றை தந்து விடுவான். அதுதாங்க. ஏன்னா எல்லாராலையும் பயணம் செய்ய முடியாது. சிலர் முதுமையில் இருப்பார்கள், சிலருக்கு உடல் நலம் அவ்வளவு சீராக இருக்காது. எல்லாரும் ஆலயம் செல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆலயம்னா ஆ லயம் என்று பேரும். அப்போ அந்த ஆ என்று சொல்லக்கூடியது யார்? முதல் எழுத்து அகரமாக விளங்கக்கூடியவன் அந்த முருகப்பெருமான் தான். எனவே ஓம் சரவண பவாய என்று மனதிலே தியானம் செய்து கொள்ளுங்கள். சிலர் வேலுக்கு பூஜை செய்கிறேன் அப்படின்வாங்க. ராஜக்கனி என சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வைத்து வேலுக்கு ஒரு நன்றியை சொல்லலாம். எப்பொழுதுமே தெரிந்து கொள்ளுங்கள், பிரார்த்தனை என்பது எது சாத்தியமோ அதை செய்யுங்கள். சாதனை என்றாலே எது சாத்தியமோ செய்யுங்கள். உங்கள் பொருளாதார வசதிகளுக்கு மிகுந்து எந்த ஒரு பிரார்த்தனையும் தேவையில்லை. உங்கள் உடல் நலனை அதிகமாக வருத்தி கொள்ளவும் தேவையில்லை. அந்த முருகப்பெருமானும் சிவபெருமானும் கார்த்திகை தீப நன்னாளிலே உங்களிடம் எதிர்பார்ப்பது அன்பைத்தான். அப்போ அன்பை தந்துவிட்டால் அந்த சிவன் உங்களிடம் அகப்பட்டு விடுவான். சிவன் வேறு கிடையாது, சிவகுமரன் முருகன் வேறு கிடையாது. அதனால begin the day with love, அன்புடன் நாளை துவங்குங்கள். முருகன் உங்களை அரவணைப்பான். சொல்லுங்கம்மா.
ஐயா, அன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரம்.
மந்திரம் என்று சொன்னாலே ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய சிவ, ஓம் சிவ சிவ. இது எதுக்காகனா உங்களுக்கு இகத்துக்கான விஷயங்களையும் பரத்துக்கான விஷயத்தையும் தந்துவிடும். உலகியலாகவும் அதே போல இதை தாண்டி உங்களுக்கு அடுத்த ஆன்மீக நிலைக்கும் உதவும் மந்திரம். மறவாமல் சிவநாமத்தை அன்று ஓதிவிடுங்கள். வாழ்க்கையில் அனைத்து நலமும் உங்களுக்காக காத்திருக்கிறது.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள்ல அகல் தீபம் ஏத்துறதை விட ரெடிமேடா சில தீபங்கள் கிடைக்குது. அதாவது தண்ணி அதுல ஊத்திட்டோம்னா டக்குன்னு லைட் எரியற மாதிரி குட்டியா அதுல இருக்க பல்ப் எரியுது. ஸோ குழந்தைகள் இருக்க வீட்ல எல்லாம் இப்ப அதை ப்ரிஃபர் பண்ணி அந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றுறாங்க. இதெல்லாம் ஏத்தலாமா அகல் விளக்குக்கு பதிலா?
அம்மா, தவறு கிடையாதும்மா.
ம்
என்னை பொறுத்த மட்டிலே நான் சொல்வேன், காலத்துக்கு ஏற்ற சில மாறுதல்கள் தவறு கிடையாது. என்னோட நிகழ்ச்சியை நிறைய பேர் வெளிநாட்டில் தான் பார்க்குறாங்க.
ம்
அங்கே எல்லார் வீட்லேயும் சில இடங்கள்ல வந்து இந்த ஃபயர் அலாம் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ரொம்ப போய் விளக்கெல்லாம் ஏற்ற முடியாது. மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் எது பண்ணாலே போதும். உங்களால் என்ன வசதி இயலுமோ அது போன்ற உங்கள் வசதிக்கேற்ப சிறு குழந்தைகள்லாம் இருக்குன்னா சாதாரண லைட் விளக்கு ஏற்றுங்க, ஒரு தவறும் இல்லை. இறைவன் எதிர்பார்ப்பது உங்கள் அன்பை மட்டும்தான். எந்த ஒரு விழாலையுமே எது சாத்தியமோ அதை செய்யுங்கள். முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் அவசியம் கிடையாது. காலம், தேசம், வர்த்தமானம் என்று சொல்லுவார்கள். அந்த நாளிலே கொண்டாடாமல் இருக்கக்கூடாது. எனினும் நம்மால் இயன்றதை மட்டும் செய்தால் போதும். இறைவன் கட்டாயம் ஆசீர்வதிப்பான்.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிமா.